Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, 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 hallelujah.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா.
பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா.
உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்கும் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவரீர் உம்முடைய திருப்பிரசன்னத்திலே எங்களை இந்த நாளிலே கூட்டி சேர்த்திருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
அப்பா, இந்த வேளையிலும் தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
கடந்த நாளிலே நாங்கள் செய்த எல்லா குற்றங்களையும் குறைகளையும் மன்னித்து தேவரீர் எங்களை பரிசுத்த பிள்ளைகளாய் மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
பரிசுத்தப்பட்ட நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வல்ல கிருபையை உணர கிருப பண்ண ஆண்டவரே.
Amen, Lord.
Sinai மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், Tabor மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், Solomon ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்த பிரசன்னம், Shadrach Meshach அப்தனகேவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டிருந்த பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் உண்டாயிருந்த பிரசன்னம், அக்கினி ஸ்தம்பமான பிரசன்னம், மேக தூணாய் உண்டாயிருந்த பிரசன்னம், செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தனதுமான பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம், இவைகளினாலே நீர் எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord. Yes, Lord. Yes, Lord. Amen, Lord. Yes, Lord. Amen, Lord. Amen, Lord. Amen, Lord. Yes, Lord. Amen, Lord. Yes, Lord. Amen, Lord.
அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
உம்முடைய பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உன்ன நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. நன்றி ஆண்டவரே.
உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி.
நன்றி ஆண்டவரே.
தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, வாழ்க்கையில மேன்மையை கட்டளையிட்டிருக்கிறீங்களே, மனதில மகிழ்ச்சியை கட்டளையிட்டிருக்கிறீங்களே, வீட்டில நிறைவை கட்டளையிட்டிருக்கிறீங்களே, குடும்பத்திலே சமாதானத்தை தந்திருக்கிறீங்களே, வேலையில மகத்துவத்தை தந்திருக்கிறீங்களே.
நன்றி ஆண்டவரே. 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 நன்றி ஆண்டவரே.
இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் நன்மைகளாய் செய்து வைத்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
நன்றி, நன்றி
அப்பா, இந்த ஜெப வேளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபிக்கிற இடத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பாடலை, வாசகத்தை அப்பா, விண்ணப்பங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். உமக்கு பரிசுத்தமாய் சுகந்த வாசனையாய் ஏற்றுக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்ல நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே, இதயங்கள் மகிழ்கிறது ஆண்டவரே, முகங்கள் மலர்கிறது ஆண்டவரே. எஸ், மனமகிழ்ச்சி நல்ல மருந்தா இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. ஏனெனில் நீர் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. எஸ், மகனாய் மகளாய் தேர்ந்து கொண்டீர் ஆண்டவரே. கிருபையின் முத்தங்களால் எங்களுக்கு புது உயிர் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. கிருபையின் முத்தங்களால் எங்களுக்கு புது உயிர் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. கோடி நன்றி அப்பா. பாடி கொண்டாடுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட். இதயங்கள் மகிழட்டும், முகங்கள் மலரட்டும். இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் மலர்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது, இதயங்கள் மலர்கிறது, முகங்கள் சிரிக்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, ஆமன். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. மன்னித்து அணைத்து கொண்டார், மகனாய் தேர்ந்து கொண்டீர். மன்னித்து அணைத்து கொண்டீர், மகனாய் தேர்ந்து கொண்டீர். கிருபையின் முத்தங்களால் புது உயிர் தந்திருக்கிறீர். கிருபையின் முத்தங்களால் புது உயிர் தருகின்றீர். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது, இதயங்கள் மகிழ்கிறது. ஆமென். முகங்கள் சிரிக்கிறது, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆமென். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆமென். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. மன்னித்து அணைத்து கொண்டீர், மகனாய் தெரிந்து கொண்டீர். மன்னித்து அணைத்து கொண்டீர், மகளாய் தெரிந்து கொண்டீர். கிருபையின் முத்தங்களால் புது உயிர் தருகின்றீர். கிருபையின் முத்தங்களால் புது உயிர் தருகின்றீர். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். இதயங்கள் மகிழ்கிறது, ஆமென். முகங்கள் சிரிக்கிறது, ஆமென். இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது, ஆமென். ஆண்டவரே, மன மகிழ்ச்சி நல்ல மருந்து, ஆமென். நீங்க தருகிற மன மகிழ்ச்சி நல்ல மருந்து. மன்னித்து எங்களை அணைத்து கொண்டீங்க ஆண்டவரே. நாங்கள் உமக்கு எதிராய் பாவம் செய்திருந்தோம் ஆண்டவரே. Lord, we have sinned against you. However, amen, you have forgiven us, Lord. Thank you, Master. Though we sin against you, you forgave us, Lord. Amen. You forgave us and you have appointed us your sons and daughters, Lord. Amen. ஆண்டவரே, மகனாயும் மகளாயும் தெரிந்து கொண்டிருக்கிறீங்க.
Yes, Lord.
நன்றி ஆண்டவரே.
Yes.
பாவங்களுக்கு நேரா நீர் எங்களை தண்டிக்காமல் ஆண்டவரே, மகனாய் மகளாய் அணைத்து கொண்டிருக்கிறீங்க.
Yes.
நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
Yes, Lord. மகனாய் மகளாய் அணைத்து கொண்டிருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே.
நன்றி
உம்முடைய கிருபைகளினாலே எங்களுக்கு முத்தங்கள் தருகிறீங்க. நன்றி ஆண்டவரே.
Yes,
ஓ, உம்முடைய கிருபையின் பாசத்தினால் நீர் எங்களை முகர்ந்து கொள்ளுகிறீங்க. நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
உம்முடைய கிருபையினாலே எங்களை முகர்ந்து கொள்ளுகிறீங்க. நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அதனாலே எங்களுக்குள்ளே புது உயிர் உண்டாகிறது ஆண்டவரே.
Amen.
உம்முடைய முத்தங்களால் உம்முடைய அரவணைப்பினாலே எங்களுக்குள்ளே புது உயிர் உண்டாகிறது ஆண்டவரே. புது தெம்பு வருகிற பொழுதெல்லாம் புது உயிர் உண்டாகிறது.
Yes, Lord.
ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. மன்னித்து எங்களை அணைத்து கொண்டீர், மகளாய் மகனாய் தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. கிருபையின் முத்தங்களால் புது உயிர் தருகின்றீர். கிருபையின் முத்தங்களால் புது உயிர் தருகின்றீர். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். இதயங்கள் மகிழ்கிறது, ஆமென். முகங்கள் சிரிக்கிறது. இதயங்கள் மகிழ்கிறது, ஆமென். முகங்கள் சிரிக்கிறது. மன மகிழ்ச்சி நல்ல மருந்து, ஆமென். மன மகிழ்ச்சி நல்ல மருந்து, மன மகிழ்ச்சி நல்ல மருந்து, ஆமென். மன மகிழ்ச்சி நல்ல மருந்து. மன்னித்து அணைத்து கொண்டீர், மகனாய் தெரிந்து கொண்டீர். மன்னித்து அணைத்து கொண்டீர், மகனாய், யூசிங் அஸ் மகளாய், okay? மன்னித்து அணைத்து கொண்டீர், மகனாய் தெரிந்து கொண்டீர்.
மன்னித்து அணைத்துக் கொண்டீர், மகனாய் தெரிந்து கொண்டீர், கிருபையின் முத்தங்களால் புது உயிர் தருகின்றீர், கிருபையின் முத்தங்களால் புது உயிர் தருகின்றீர். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம், கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். ஆமென். நன்றி அப்பா, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Jeremiah chapter 17, verse 5 to 6.
Yes.
Thus says the Lord,
Thus says the Lord,
cursed are those
cursed are those
who trust in mere mortals
who trust in mere mortals
and make mere flesh
and make mere flesh their strength,
their strength, whose hearts turn away
whose hearts turn away from the Lord.
from the Lord. They shall be like a shrub in the desert,
They shall be like a shrub in the desert,
and shall not see
and shall not see when relief comes.
when relief comes. They shall live
They shall live
in the parched places
in the parched places of the wilderness,
of the wilderness, in an uninhabited salt land.
in an uninhabited salt land.
Blessed are those
Blessed are those who trust in the Lord,
who trust in the Lord, whose trust is in the Lord.
whose trust is in the Lord. ஆண்டவர் கூறுவது இதுவே.
ஆண்டவர் கூறுவது இதுவே.
மனிதரில் நம்பிக்கை வைப்போரும்
மனிதரில் நம்பிக்கை வைப்போரும்
வலுவற்ற மனிதரில்
வலுவற்ற மனிதரில்
தம் வலிமையை
தம் வலிமையை காண்போரும்
காண்போரும் சபிக்கப்படுவர்.
சபிக்கப்படுவர்.
அவர்கள் பாலை நிலத்து புதர்ச்செடிக்கு ஒப்பாவர்.
அவர்கள் பாலை நிலத்து புதர்ச்செடிக்கு ஒப்பாவர்.
பருவ காலத்திலும் அவர்கள் பயனடையார்.
பருவ காலத்திலும் அவர்கள் பயனடையார்.
பாலை நிலத்தின் வறண்ட பகுதிகளிலும்
பாலை நிலத்தின் வறண்ட பகுதிகளிலும்
யாரும் வாழா
யாரும் வாழா
உவர் நிலத்திலுமே
உவர் நிலத்திலுமே
அவர்கள் குடியிருப்பர்.
அவர்கள் குடியிருப்பர்.
ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர்
ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர்.
பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை.
ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை.
Yes, Holy Lord, we thank you for the wonderful scripture today, Master.
Amen.
Lord God, help us to never trust in mere mortals.
Yes, Lord.
Help us never to trust on any of the strength of our flesh.
Yes, Lord.
Abba Father, that we will not become like a shrub in the desert land and a parched land and a wasteland in the kingdom of God.
Yes, Lord. Yes, Lord.
Instead, Lord, help us to have our trust in you.
Yes, Lord.
Help us to trust in you all the time of our life, during the time of joy and during the time of trouble.
Yes, Lord.
Lord, whatever the situation we live in, Lord God, help us to remain faithful unto you and to your promises that are given unto us.
Yes, Lord.
Lord God, we surrender our life this morning unto you, never to trust on mortal and never to trust on our own mortal self. Lord, instead, help us to trust in your strength, which is found inside us, as you are living inside us, Lord.
Yes, Lord.
Help us to rely us on the strength of the Lord that lies within us.
Yes, Lord.
Abba Father, we commit ourselves unto you so that we will become just like you. In the most precious name of the Lord and Savior, we ask and pray.
Amen.
Amen. அப்பா, நாங்கள் மனிதரிலே நம்பிக்கை வைக்காதபடிக்கு தேவரீர் எங்களை தடை பண்ணுவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய வலிமையிலே நாங்கள் நம்பிக்கை வைக்காதபடிக்கு தேவரீர் எங்களை தாங்குவீராக ஆண்டவரே.
Yes, Lord.
அதனாலே நாங்கள் பாழ்பட்டு நிலமாய் மாறாதபடிக்கு நீர் எங்களை மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே. உவர் நிலமாய் நீர் எங்களை வைக்காததுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
உம்மோடு கூட இருக்கவும் ஆண்டவரே, உம்மிலே நம்பிக்கை கொள்ளவும் ஆண்டவரே, உம்மிடத்திலே எங்களுடைய எல்லா நம்பிக்கையை வைக்கிறதற்கான கிருபை எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே.
Yes, Lord.
எங்களுடைய சரீரம் நீங்கள் தங்குகிற ஆலயமாய் இருக்கிறது ஆண்டவரே. எங்களுக்குள்ளே காணப்படுகிற உம்முடைய ஆவியிலே எங்களுடைய நம்பிக்கையை வைக்க தேவரீர் கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாவே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரிக்கிறோம்.
உம்மை நம்பி உம்மிலே நம்பிக்கை வைத்து ஆண்டவரே எங்களுடைய வாழ்வு முழுவதும் ஆண்டவரே உம்மை போல மாறுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.
அப்பா பிதாவே, இந்த நல்ல காலை வேளையிலும் ஆண்டவரே எங்களை உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தேவரீர் எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்தை வைத்து எங்களை பரிசுத்த குலமாய் மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, நாங்கள் வேதத்திலே வாசித்தபடி ஆண்டவரே உம்மிலே நம்பிக்கை கொள்ளுகிறவர்களாய் நீர் எங்களை மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
எங்களுடைய பெற்றோரையும் உடன் பிறந்தாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
உண்மையிலே நம்பிக்கை வைக்கிறவர்களாய் தேவரீர் மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
பெற்றோரின் உடன் பிறப்புகளையும் சந்ததிகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
உண்மையிலே நம்பிக்கை வைக்கிறவர்களாய் தேவரீர் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen.
உற்றார் உறவினர்கள், உற்ற நண்பர்கள், உடன் உழைப்பாளர்கள், சுற்றி இருக்கிறவர்கள், பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற நபர்கள் என ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எல்லோரும் ஆண்டவரே, எஸ், அவர்கள் எல்லோரும் ஆண்டவரே உண்மையிலே நம்பிக்கை வைக்கிறவர்களாய் தேவரீர் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, இந்த நற்காலை வேளையிலும் ஆண்டவரே நாங்கள் தங்கியிருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம், நாங்கள் பிறந்திருக்கிற மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தேசம் உம்மை நம்புகிற தேசமாய் நீங்க மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
தேசங்களையும் நிலங்களையும் ஆளுகை செய்கிற பிள்ளைகளையும் குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அவர்கள் தேவனிலே நம்பிக்கை கொள்ளுகிறவர்களாய் தேவனை மாற்றுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
சுதேசிகளை, விதேசிகளை, பரதேசிகளை, ஜீவராசிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எல்லோரும் ஆண்டவரிலே நம்பிக்கை வைக்கிறவர்களாய் தேவனை மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord.
அப்பா, இந்த வேளையிலும் எங்களுடைய சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை காண, ஆராதிக்க, மீட்பு பெறுகிற வருகிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
அவர்கள் எல்லோரும் தங்களுடைய தேவனின் மேலே நம்பிக்கை வைக்கிறவர்களாய் நீர் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
குருக்களை, கன்னியரை, வேத போதகர்களை, வேதியர்களை, மேய்ப்பர்களை, மூப்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
இவர்கள் எல்லோரும் ஆண்டவர் உம்மிலே நம்பிக்கை வைக்கிறவர்களாய் தேவரீர் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
S Lord, சபையிலே காணப்படுகிற வழிகாட்டியை வழிகாட்டுகிற குழுமத்தையும் பக்த சபைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
உம்மிலே நம்பிக்கை வைக்கிறவர்களாய் தேவன் அவர்களை மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, எங்களிடத்திலே ஜெபிக்க விண்ணப்பம் தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் என நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அவர்களுக்கு ஏற்ற வேளையில் அவருடைய விண்ணப்பத்திற்கு செவிமடுத்து ஆண்டவரே, சுகத்தையும் பலத்தையும் அப்பா செழிப்பையும் கட்டளையிடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் அவர்களுக்காய் தினமும் ஜெபிக்கிறோம் என நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
S, நீர் அவர்களை ஆசீர்வதிக்கிறதுனால நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
ஜெபிக்க தெரிந்து முடியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்து பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க வேண்டும் என்று வாஞ்சையோடு இருந்தும் ஜெபிக்க முடியாமல் தவிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, யாராவது எங்களுக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord.
தேவரீர் அவர்களை விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
இவர்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய கிருபையை பொழிந்து ஆண்டவரே, இவர்கள் எல்லோரும் உம்முடைய பிரசன்னத்திலே உம்மிலே நம்பிக்கை வைக்கிறவர்களாய் தேவரீர் மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
எல்லா இடங்களும் தேவனை நம்புகிற இடமாய் தேவனிலே நம்பிக்கை வைக்கிறவர்களாய் தேவரீர் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
பிள்ளைகளுடைய வகுப்பறை, மேஜை, நாற்காலி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
கூட படிக்கிற பிள்ளைகள், படித்து கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையா இருக்கிறவர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, இவர்கள் எல்லோரும் ஆண்டவரே தேவனிலே நம்பிக்கை வைக்கிறவர்களாய் தேவனில் மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் தங்கியிருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம், படிப்பறை, படுக்கை அறை என ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தேவரீர் தாமே பிள்ளைகளையும் ஆண்டவர் அவர்களை காக்கிறவர்கள் மேலும் ஆண்டவரே உம்முடைய கிருபையினாலே அக்கினி மதிலாய் சூழ்ந்து பாதுகாக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
இவர்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே இவர்கள் எல்லோரும் ஆண்டவரே உம்மிலே நம்பிக்கை வைக்கிறவர்களாய் தேவரீர் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, இதோ உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிருபையினாலும் நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயம். Yes, Lord.
தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஓர் நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நம்பிக்கை, தன்னடக்கம்.
துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், வலிமையின் நாளாய், வளமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், வருமானத்தின் நாளாய், இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே தேவரீருக்கு பிரியப்பட்ட நாளாய் மாறி ஆண்டவரே நாங்கள் நாள் முழுவதும் மனரம்யத்தோடு காணப்பட்டு ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபையை தந்துவிட்டதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.